ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நவம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தினமும் பத்து நடப்பு முக்கிய நடப்பு நிகழ்வுகள் நம்ம பார்க்குறோம். ஸோ ஒவ்வொரு நடப்பு நிகழ்வுகளும் அது பார்த்திங்கன்னா மூணு டு நாலு கரண்ட் அஃபேர்ஸ் எக்ஸ்ட்ராவாக நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கிறோம். ஸோ எப்படி பார்த்தாலும் பெர் டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு முப்பது டு நாற்பது கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ எழுதி பார்த்து படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஓகேவா? மினிமம் முப்பது டு நாற்பது கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நாளைக்கு கிடைக்கிது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஆறு மாதம் அப்படிங்குள்ள வந்து பார்த்திங்கன்னா ஸோ குறைஞ்சபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரம் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு மேலே நம்ம ஆறு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரம் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு மேலே ரெடி பண்ணிட்டுருக்குறோம். ஸோ இந்த ஐயாயிரம் முக்கிய கரண்ட் அஃபேர்ஸோடு நீங்கள் கண்டிப்பாக குரூப் ஒன்னாக இருக்கட்டும், டூவாக இருக்கட்டும், two A, four, V A O, so எந்த ஆர்ஆர்பி எந்த எக்ஸாமாக வேணாலும் இருக்கட்டும், ஸோ நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அவங்க கேட்குற எல்லா கரண்ட் அஃபேர்ஸும் கண்டிப்பாக எந்த வித பயமும் இல்லாமல் எந்த வித டவுட்டும் இல்லாமல் நீட்டாக நம்ம என்ன பண்ணலாம், அடிச்சுட்டு வந்துடலாம். ஓகேவா? ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் நம்மளுடைய எய்மு. ஸோ அதனால் டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் படிச்சுட்டு வந்துடுங்க. அதேமாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? அதேமாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள். ஓகேவா? அதேமாதிரி ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்களும் என்ன பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா? அதேமாதிரி நம்மளுடைய டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க கண்டிப்பாக என்னுடைய WhatsApp number so nine seven five double zero double eight zero five two அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய நேமை சென்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய டெஸ்ட் பேஜில் உங்களை ஜாயின் பண்ணி விட்ருவேன். ஓகேவா? ஸோ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இன்றைக்கி நம்ம நம்ம இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள நம்ம போகலாம். ஓகே ஓகே ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா மலபார் ரெண்டு, ஓகேவா, மலபார் ரெண்டு ரெண்டாம் கட்ட கூட்டு பயிற்சி எப்போது நடைபெற்றது? ஓகேவா? ஸோ அது நவம்பர் மூணு டு ஆறு. ஓகேவா? ஸோ நவம்பர் மூணு டு ஆறில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலபார் ரெண்டாம் கட்ட கூட்டு பயிற்சி நடந்தது. ஓகேவா? சரி, ஓகே. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் கட்டம் வந்து பார்த்திங்கன்னா இது கிடையாது, நவம்பர் மூணு டு ஆறு வந்து கிடையாது. ரைட்டா? ஸோ நவம்பர் இந்த எட்டு டு பத்தொம்போது, இப்போ எட்டு கூட கிடையாது. ஓகேவா? ஸோ பதி பதினாறில் தான் இது ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? ஸோ நவம்பர் பதினாறில் தான் இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆனது. ஓகேவா? ஸோ நவம்பர் பதினாறு இரண்டாம் கட்ட மலபார் ரெண்டாம் கட்ட கூட்டு கடற்படை பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் பதினாறில் தான் ஸ்டார்ட் ஆனிச்சு. இந்த நவம்பர் மூணு டு ஆறுன்னு என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு கட்டம். ஓகேவா? இந்த மலபார் பயிற்சியினுடைய ஃபஸ்ட்டு கட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நவம்பர் மூணு டு ஆறில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆனிச்சு. எங்கன்னா வங்காள விரிகுடாவில். ஓகேவா? ஸோ வங்காள விரிகுடாவில் எக்ஸாக்ட் பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா விசாகப்பட்டினம். ஓகேவா? ஸோ விசாகப்பட்டினத்தில் தான் என்ன பண்ண ஆந்திரா விசாகப்பட்டினத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலபார் முதலாம் கட்ட கூட்டு பய கடற்படை பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த வங்காள விரிகுடாவில் விசாகப்பட்டினத்தில் என்ன பார்த்திங்கன்னா நவம்பர் மூணு டு ஆறு நடந்துச்சு. ஓகேவா? சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் பதினாறில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலபார் டூ இரண்டாம் கட்ட கடற்படை பயிற்சி என்ன பண்ணாங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? சரி, இந்த மலபார் டூ ஓகேவா, மலபார் டூவில் யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, எந்தெந்த நாடுலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ இந்தியா. ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்தியா, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா. ஓகேவா? மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான், நாலாவது வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா. ஓகேவா? ஸோ இந்த நாலு நாடுகள் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மலபார் டூ கூட்டு கடற்படை பயிற்சியில் என்ன பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்தியா அமெரிக்காவிலேருந்து தான் நடந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து இந்த மலபார் கூட்டு கடற்படை பயிற்சி என்ன பண்ணிட்டுருக்காங்க, பண்ணிகிட்ருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இவங்க ரெண்டு பேர்த்து கூட வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் ஜாயின் பண்ணுச்சு. ஓகேவா? ஸோ ஜப்பான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் ஜாயின் பண்ணுச்சு. ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஸ்திரேலியா வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுச்சு. ஸோ ஓகேவா? அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இதுதான் இதுக்கான விளக்கம். ஓகேவா? Next one. So இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் இருக்குது. ஸோ எந்த நாடு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் எந்த நாடு மலபார் கூட்டு பயிற்சி இணைந்தது அப்படின்னா ஜப்பான் தான். ஓகேவா? ஸோ ஜப்பான் தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் ஆண்டு நம்ம இந்த மலபார் கூட்டு பயிற்சி கடற்படை பயிற்சியில் என்ன பண்ணுச்சு, ஜாயின் பண்ணிச்சு. ஓகேவா? சீனாலாம் இதில் கிடையவே கிடையாது. ஓகேவா? ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. ஸோ ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அது நான் இப்போ தான் சொன்னேன் எல்லாத்தையுமே. ஓகேவா? ஸோ டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் தான் இது ஸ்டார்ட் பண்ணுச்சு. இதே அமெரிக்கான்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேயே என்ன ஆயிடுச்சு, இந்தியா கூட இந்த மலபார் கூட்டு பயிற்சியை கடற்கரை பயிற்சி என்ன பண்ணிடுச்சு, ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. ஓகேவா? Next one. Okay, next one பாருங்கள், மிகப்பெரிய கடல் பாதுகாப்பு மண்டலம். ஓகேவா? ஸோ மிகப்பெரிய கடல் பாதுகாப்பு மண்டலம், இந்த கடல் பாதுகாப்பு மண்டலம் எங்கன்னா அட்லாண்டிக் பெருங்கடலில் இருக்குது. ஃபஸ்ட்டு இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அட்லாண்டிக் பெருங்கடலில் தான் இந்த மிகப்பெரிய கடல் பாதுகாப்பு மண்டலம் என்னது இருக்குது. ஸோ அதனுடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிஸ்டண்டா குன்ஹா. ஓகேவா? இந்த ட்ரிஸ்டண்டா குன்ஹா அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா அட்லாண்டிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடல் பாதுகாப்பு மண்டலம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்கன்னா இங்கிலாண்டு. இது வந்து எங்கே இருக்குது, இங்கிலாந்தில் இருக்குது. ரைட்டா? ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆழ்கடல் மீன் பிடித்தல், ஆழ்கடல் சுரங்கம் இதெல்லாம் அமைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடை விதிச்சிருக்கிறாங்க இந்த இடத்துல. ரைட்டா? அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தடை விதிச்சிருக்கிறாங்க. ஸோ ஆழ்கடல் மீன் பிடித்தல், ஓகேவா? ஆழ்கடல் மீன் பிடித்தல் மற்றும் ஆழ்கடல் சுரங்கம். ஸோ இந்த ரெண்டு வேலைக்கும் என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த ட்ரிஸ்டன் அதாவது ட்ரிஸ்டண்டா குன்ஹா அப்படிங்கிற இந்த பாதுகாப்பு, ஓகேவா, மிகப்பெரிய கடல் பாதுகாப்பு இடத்துல என்ன பண்ணிருக்கிறாங்க, இதுக்கெல்லாம் தடை விதிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பாருங்கள், இந்த பாதுகாப்பு மண்டலம் அட்லாண்டிக் கடலில் எவ்வளவு நீளம்? ஓகேவா? அது பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் சதுர கிலோமீட்டர். ஓகேவா? ஸ்கொயர் கிலோமீட்டர். ஓகேவா? சதுர கிலோமீட்டர். ஓகேவா? ஆறு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் சதுர கிலோமீட்டர் அளவு நீளம் கொண்டது தான் இந்த ட்ரிஸ்டன்டா குன்ஹா அட்லாண்டிக் பெருங்கடலில். ஓகேவா? ஸோ அட்லாண்டிக் பெருங்கடல் பெருசு, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சதுர கிலோமீட்டரான ஆறு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் சதுர கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரிஸ்டன்டா குன்ஹா மிகப்பெரிய கடல் பாதுகாப்பு மண்டலம் இருக்குது. ஓகேவா? Next one. Okay, next one பாருங்கள். ஸோ விண்வெளிக்கு விண்கலத்தை அனுப்பிய முதல் தனியார் நிறுவனம். ஓகேவா? ஸோ ப்ரைவேட் கம்பெனி ஃபஸ்ட்டு. ஓகேவா? ஸோ அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸ். ஓகேவா? ஸோ இந்த ஸ்பேஸ் இந்த ஸ்பேஸ் எக்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட் கம்பெனி. ஓகேவா? ஸோ யூஎஸ்ஏ வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்ஏல இருக்கக்கூடிய ஒரு ப்ரைவேட் கம்பெனி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பேஸ் எக்ஸ். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியார் நிறுவனம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா விண்வெளிக்கு விண்கலத்தை அனுப்பிய முதல் தனியார் நிறுவனம் அப்படிங்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த விண்வெளிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த விண்வெளி வீரர்களை அமைச்சு அங்கே வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச விண்வெளி மையம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்ஏ, ரஷ்யா, ஓகேவா, ஜப்பான், ஸோ போன்ற நாடுகள்லாம் என்ன பண்ணிட்டுருக்காங்க, ட்ரை பண்ணிகிட்ருக்குறாங்க. ஓகேவா? ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா விண்வெளியில் போய் சர்வதேச விண்வெளி மையம் ஒன்று என்ன பண்ணோம், அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டுருக்குறாங்க, இந்த மூணு நாட்கள் உட்பட இன்னும் சில நாடுகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டுருக்குறாங்க, ட்ரை பண்ணிகிட்ருக்குறாங்க. அதே மாதிரி யூஎஸ்ஏ, ரஷ்யா, ஜப்பான் போன்ற நாடுகள்லாம் சுழற்சி முறையில் என்ன பண்ணுறாங்க, சில விண்வெளி வீரர்கள்லாம் என்ன பண்ணிட்டுருக்குறாங்க, அங்கே அமைச்சு அதெல்லாம் செக் பண்ணிட்டுருக்குறாங்க. ஓகேவா? தங்குறதுக்கு வாழ்கிறதுக்கு அதெல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டுருக்குறாங்க, செக் பண்ணிட்டுருக்குறாங்க. ஓகேவா? ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பேஸ் எக்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேவா? அதேமாதிரி இதை வந்து பார்த்திங்கன்னா எலன் மஸ்க் இதை ஸ்டார்ட் பண்ண அவர் ஓனர் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எலர் எலன் மஸ்க். ஓகேவா? ஸ்பேஸ் எக்ஸை ஸ்டார்ட் பண்ண அந்த ஓனர் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எலன் மஸ்க் அப்படிங்கிறவர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் என்ன பண்ணார், யூஎஸ்ஏவில் இந்த ஸ்பேஸ் எக்ஸை தனியார் நிறுவனத்தை என்ன பண்ணார், ஸ்டார்ட் பண்ணார். அப்படி ஸ்டார்ட் பண்ணி இந்த space space x first first தயாரித்து விண்வெளிக்கு அனுப்பின அந்த விண் விண்கலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ட்ராகன். ஓகேவா? ஸோ ட்ராகன், இந்த ட்ராகன்கிற விண்கலத்தை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்பேஸ் எக்ஸு தயாரித்து விண்வெளிக்கு அனுப்பியது. ஓகேவா? Next one. So நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் உருவாக்கிய முதல் விண்கலம் என்னன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ ட்ராகன் தான் வந்து பார்த்திங்கன்னா ரைட் ஆன்சர். ஓகேவா? ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தயாரித்த அந்த விண்கலத்தின் பேர் ட்ராகன். ஓகேவா? அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு, ஓகேவா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கிய விண்கலம், உருவாக்கி அண்டு விண்வெளிக்கு அனுப்பிய விண்கலம்னு சொல்லி கேட்டாங்கன்னா அது ட்ராகன். அதுக்கப்புறம் நிறையா பண்ணிட்டாங்க. ஸோ ட்ராகன் தான், இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பேஸ் எக்ஸ் எப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில். ஓகேவா? ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் என்ன பண்ணாங்க, இதை யூஎஸ்ஏவில் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேவா? Next one. Okay, next one பார்த்திங்கன்னா பயோஃபார்மா நிறுவனம் தயாரித்த போலியோ தடுப்பூசி. ஓகேவா? ஸோ போலியோ தடுப்பூசி இது பயோஃபார்ம்.
ஓகேவா, பயோ ஃபார்மா ஓகேவா அப்படிங்கிற நிறுவனம் என்ன பண்ணிருக்கு, தயாரிச்சிருக்குது. ஸோ அந்த தடுப்பூசி, போலியோ தடுப்பூசிக்கு பேர் என்ன பார்த்தீங்கன்னா என்காப் டூ. ஓகேவா? ஸோ என்காப் டூ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு போலியோ தடுப்பூசி. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா யார், பயோ ஃபார்மா அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம் தான் வந்து பார்த்திங்கன்னா தயாரிச்சிருக்குது. இந்த நிறுவனம் பார்த்திங்கன்னா ஸோ இந்தோனேசியாவில் தான் இருக்குது. ஓகேவா? இந்த நிறுவனம் எங்கே இருக்குது? இந்தோனேசியாவில் இருக்குது. ஸோ இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போலியோ அதிகமானதுனால, ஓகேவா, போலியோ ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த பத்து வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா போலியோ அதிகமாக இருந்ததுனால இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த என்காப் டூ அப்படிங்கிற ஒரு போலியோ தடுப்பூசி ஊசி என்ன பண்ணிருக்கிறாங்க, தயாரிச்சிருக்கிறாங்க இந்த பயோஃபார்மா நிறுவனம். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவல் யார் கொடுத்துருக்குறாங்கன்னா ஸோ WHO தான் என்ன பண்ணிருக்குது, அப்ரூவல் கொடுத்துருக்குது. வேர்ல்டு ஹெல்த்து ஆர்கனைசேஷன், உலக சுகாதார அமைப்பு என்ன பண்ணிருக்கிறாங்க, இதுக்கு இது கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அது அப்ரூவல் கொடுத்துட்டு இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த தடுப்பூசியை ஒரு லிஸ்ட்டில் சேர்த்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ என்ன லிஸ்ட் அப்படின்னா emergency emergency use listing use listings. ஓகேவா? ஸோ எமர்ஜென்சி யூஸ் லிஸ்டிங்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு பட்டியலில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த என்காப் டூ அப்படிங்கிற அந்த போலியோ தடுப்பூசி என்ன பண்ணிட்டாங்க, you WHO சேர்த்துட்டாங்க. ஓகேவா? Next one. So அதுதான் இப்போ நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ என்ன சொல்லியிருக்கிறேன், எந்த தடுப்பூசி உலக சுகாதார அமைப்பின் எமர்ஜென்சி யூஸ் லிஸ்டிங் என்ற பட்டியலில் இணைந்துள்ளது? ஸோ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என்காப் டூ. ஓகேவா? ஸோ இதெல்லாம் கிடையாது. ஓகேவா? ஸோ என்காப் டூ அப்படிங்கிற போலியோ தடுப்பூசி மருந்து. ஓகேவா? ஸோ பயோஃபார்ம் நிறுவனம் இந்தோனேசியாவை சேர்ந்தது. அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த போலியோவை தடுக்கிறதுக்காக இந்த தடுப்பூசி என்ன பண்ணிருக்கிறாங்க, கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா W H O, world health organisation என்ன பண்ணிருக்கிறாங்க, அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? So next one. Okay, next பார்த்திங்கன்னா நல்லாட்சிக்கான முதலமைச்சரின் விருது திட்டம். ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ நல்லாட்சிக்கான முதலமைச்சரின் விருது திட்டம் எந்த மாநிலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ மணிப்பூர். ஓகேவா? ஸோ இந்த மணிப்பூர் கவர்மெண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நல்லாட்சிக்கான முதலமைச்சரின் விருது திட்டம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக செயல்படும் இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ். ஓகேவா? ஸோ அரசு பணியாளர்களை சிறப்பாக வேலை செய்கிறாங்க பார்த்தியா, அந்த அரசு பணியாளர்கள். ஓகேவா? ஸோ கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ஊக்கப்படுத்துறதுக்காக, ஓகே, அவங்களுடைய வேலை இன்னும் சிறப்பாக செய்கிறது அவங்கள ஊக்கப்படுத்துறதுக்காக தான் பார்த்திங்கன்னா இந்த நல்லாட்சிக்கான முதலமைச்சரின் விருது திட்டம் வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சரின் விருது திட்டம் என்ன பண்ணிருக்காங்க, இந்த மணிப்பூர் அரசு கொண்டு வந்திருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் ஸ்டாஃப்னுடைய அவங்களுடைய என்னது அவங்கள வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஊக்கப்படுத்துறதுக்கு, அவங்களுடைய வேலையை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஊக்கப்படுத்துறதுக்காக இந்த முதலமைச்சரின் விருது திட்டத்தை என்ன பண்ணியிருக்காங்க, அறிமுகப்படுத்திருக்கிறாங்க மணிப்பூர் அரசு. ஓகேவா? Next one.
ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா உலகின் ரெண்டு பர்சன்டேஜ் சிறந்த விஞ்ஞானிகள் பட்டியலில் காந்தி கிராம பேராசிரியர்கள் எத்தனை பேர் இடம்பெற்றுள்ளனர்? ஸோ காந்தி கிராம, ஓகேவா, இதுவும் ஆன்சர் ஆப்ஷனில் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ காந்தி கிராம பேராசிரியர்கள் எத்தனை பேர், ஓகேவா, இடம்பெற்றிருக்கிறாங்கன்னா ஏழு பேர் இடம்பெற்றிருக்கிறாங்க. எத்தனை பேர்? ஏழு பேர். இந்த கிராம காந்தி கிராம பேராசிரியர்கள், ஓகேவா. ஸோ அவங்க பேர் நல்லா பார்த்துக்கோங்க. அந்த அந்த அமைப்புலேருந்து பார்த்திங்கன்னா ஏழு பேர் என்ன பண்ணியிருக்காங்க, செலக்ட் ஆகிருக்கிறாங்க. ஓகேவா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உலகம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்துருக்குறாங்க சிறந்த விஞ்ஞானிகள். ஓகேவா. ஸோ அந்த ரெண்டு பர்சன்டேஜ் சிறந்த விஞ்ஞானிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி ஆறு லட்சம் ஒன்று புள்ளி ஆறு லட்சம் விஞ்ஞானிகள் தேர்ந்தெடுக்கிறாங்க, உலகம் ஃபுல்லாக தேர்ந்தெடுக்கிறாங்க. அதில் இந்த நம்ம இந்தியாவில் காந்தி கிராம பேராசிரியர்கள் எத்தனை பேர் வந்திருக்கிறாங்கன்னா ஸோ ஏழு பேர் வந்திருக்கிறாங்க. ஓகேவா, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ வெரி சிம்பிள். ஓகேவா. ஸோ நல்லா பாருங்கள். கண்டிப்பாக ஏதாவது டவுட்னா என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த நாளுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஓகேவா. மீண்டும் நம்ம அடுத்த நாளுக்கான கரண்ட் அஃபேர்ஸில் மீட் பண்ணலாம். Thank you.